சேலத்தில் ஹெல்மெட் வாங்கினால் பெட்ரோல் மற்றும் முகக்கவசம் இலவசமாக வழங்கும் விற்பனையை பிரபல நகைச்சுவை நடிகர் பெஞ்சமின் துவக்கி வைத்தார். பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆர்வத்துடன் ஹெல்மெட்டை வாங்கிச் சென்றனர். இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும். ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து அரசு மற்றும் தன்னார்வ அமைப்பினர் பல்வேறு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக salem கோட்டை பகுதியில் முகமது காசிம் என்பவர் ஹெல்மெட்டை கடை நடத்தி வருகின்றார். இவர் கடந்த காலங்களில் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக இன்று அனைவரும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்கினால் ஒரு லிட்டர் பெட்ரோல் இலவசமாகவும், நானூற்றி தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்கினால் நூறு ரூபாய் முகக்கவசம் மற்றும் ஃபேஸ் சீல்ட் கவர் மற்றும் சானிடைசர் என இலவசமாக வழங்கினார். இந்த விற்பனையை பிரபல நகைச்சுவை நடிகர் பெஞ்சமின் துவக்கி வைத்தார். மேலும் நடிகர் பெஞ்சமின் கூறுகையில், பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு முயற்சிகளை எனது நண்பர் மேற்கொண்டு வருகின்றார். கட்டாயம் அனைவரும் முகக்கவசம் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் மட்டுமே இந்த இலவச பெட்ரோல் மற்றும் ஒரு கவசம் விற்பனை செய்வதற்கு துவங்கியுள்ளோம் என்றும் கூறினார்.
முறுக்கு போனான் வேணா.